இது ஐந்தும் வந்து பஞ்சமகா பாவங்கள். இது ஐந்தும் இருக்கிறவங்க ஆன்மீகத்தில் உள்ள வர முடியுமா? வந்தாலும் மேன்மை அடைய முடியுமா? நம்ம உடம்பே பிரமிடாக மாறிடும். நம்ம ஏன் வந்து ஆன்மீகத்துக்கு வரணும்? ஆன்மீகம்னா என்ன? ஒரே ஒரு நல்லது எனக்கு சொல்லுங்கள், நான் அதை வச்சுட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்துடுறேன். அப்படி உயிரை கொன்று தன் ஊன் பெருக்கத்திற்கு தான் பெரிதோர் ஊன் உண்மையின் எங்கனம் ஆகும் அருள்? எங்கேயாவது அருள் காரியப்படுமா? அப்புறம் வந்து நான் எந்த உயிருக்கும் எந்த பாவமே செய்யலையே, எனக்கு வந்து காலை எடுத்துட்டாங்களேன்னு சொன்னால் கடவுள் ஏதாவது உதவி செய்வாரா? நம்மளால் எதுவுமே சிருஷ்டி பண்ண முடியலன்னு இந்த அம்மா சொல்லுதே, நான் தானே என் பிள்ளைங்களை பெற்றேன். விளைவு உங்கள் கையில் இல்லை, இறைவன் கொடுக்கறதா விளைவு. செயல் நீங்கள் செய்கிறீங்க, விளைவு உங்கள் கையில் இல்லை. நான் சொல்லிட்டேன், எறும்பை கூட நம்மளால் உற்பத்தி பண்ண முடியாதுன்னு. கொன்றால் பாவம், தின்றால் போச்சு. இப்படி ஒரு பழமொழியை வேற சொல்லி வச்சிருக்காங்க. இதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுங்களா? அதாவது சைவ உணவை பற்றி நீங்கள் எல்லாம் கேட்டு வந்திருக்கீங்க. நான் ஒரு இடத்துல உபதேசம் பண்ணணும், நான் ஒரு ஒரு இடத்துல ஆன்மீகத்தை பற்றி எடுத்து சொல்லணும், நான் யாரோட ஆன்மீகம் பற்றி உரையாடணும்னா அவர்களுக்கு இருக்கக்கூட குவாலிட்டி என்ன? என்கிட்ட உபதேசம் வாங்குறதுக்கோ ஆன்மீகத்தை பற்றி என்னோட அரை மணி நேரம் பேசணும்னா அவர்கள் கொல்லா நிறையில் நிற்கிறாங்களாங்கிறது தான் என்னோட ஃபஸ்ட்டு திங். அதை தான் நான் பார்ப்பேன். ஏன்னா ஆன்மீகத்துக்குள்ளே ஒருத்தர் கால் வைக்கிறாங்கன்னா அப்போ குவாலிஃபிகேஷன் இருக்கணும் இல்லையா? ப்ளஸ் ஒன் சேரணும்னா டென்த்து படிச்சிருக்கணும் இல்லையா? டென்த்து மார்க் ஷீட் இருந்தால் தான் ப்ளஸ் ஒனில் சேர்த்துக்குவாங்க. நீங்கள் டிகிரி போகணுன்னா அதுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்குது. அது மாதிரி ஆன்மீகத்துக்குள்ளே வரணும்னா என்ன குவாலிஃபிகேஷன் நமக்கு வேணும்னு நினைக்கிறீங்க? முதல் தகுதி என்ன தெரியுங்களா? கொல்லாமை அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் முதல் தகுதி. இதை ஏன் இவ்வளோ வலியுறுத்தி சொல்கிறேன்னா, பஞ்சமகா பாவங்கள் சொல்கிறாங்க இல்லையா? கொலை, கல், களவு, காமம், பொய், இது ஐந்தும் வந்து பஞ்சமகா பாவங்கள். இது ஐந்தும் இருக்கிறவங்க ஆன்மீகத்தில் உள்ள வர முடியுமா? வந்தாலும் மேன்மை அடைய முடியுமா? ஒரு போலியான ஆன்மீகம் நம்மளை நல்ல இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்குமா? நாம் எதுக்கு இப்படி ஒரு பிரமிடுங்கிற ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே வந்து அற்புதமாக ஐயா உங்களுக்கு தியானங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. நான் இவ்வளோ நாள் இப்படி ஒரு இதை தெரிஞ்சுக்காம விட்டுட்டேனே நான் வருத்தப்படுறேன். தவத்தில் கூட இன்றைக்கி காலைல கலந்துக்க முடியல, நான் ரொம்ப வெகு தூரத்துலேருந்து வந்தனால. இல்லாட்டி நானும் வந்து அந்த மூணு மணி நேரம் தவத்தில் கலந்துருப்பேன். ஏன்னா நான் வேதாத்திரி மகரிஷ்ட தீட்சை பெற்று தியானத்திலேயே நான் வாழ்ந்த ஆள். சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட நாலு பாதம் இருக்குது. சரியை கடந்து கிரியைக்கு வரணும், கிரியை கடந்து யோகத்துக்கு வரணும், ஞானத்துக்கு நம்ம போயிடணும். ஞானத்திலையும் பல படிநிலைகளுக்கு ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம். கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிஷ்டை கூடுதல்னு. ஏன் இந்த கொல்லாமை? பஞ்சமகா பாவங்களில் கொல்லாமை, கொல்லாமை, களவு, கல், காமம், பொய் கூறாமை. இது வந்து சு ஆன்மீகத்தோட நுழைவாயில். இப்போ தியானம் பண்ணும்போது நமக்கு என்ன நுழைவாயில்? ஆகினை சக்கரம் தான் தியானத்தில் நமக்கு நுழைவாயில். ஆகினையில் நுழையாமல் நமக்கு அதுக்கு மேல் இடங்களில் நம்ம போக முடியாது. நம்ம உடம்புக்குள்ள ஆதாரங்கள் இருக்குது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆகின. ஆகினைக்கு மேலே சரஸ்ராதாரம், அதுக்கு மேலே நம்ம நிராதாரங்களை உடம்பை விட்டு கடந்து வெளியில் போய் தியானம் பண்ணுறோம். இப்போ இங்கே வந்தோடனே இந்த பிரமிடு அந்த மாதிரி கேப் எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அந்த அந்த பிரமிடை பார்த்தோன்னே எனக்கு உங்கள்கிட்டலாம் ஒன்று சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. மானுட யாக்கை வந்து சிவலிங்க வடிவம், நம்ம உடம்பே சிவலிங்க வடிவம். ஐயா அழகாக அந்த சமணம் போட்டு உட்காந்துருக்காங்க. நாம் இந்த மாதிரி சமணம் போட்டு உட்காரும்போது நம்ம உடம்பே ஒரு சிவலிங்க வடிவத்தில் பத்ம, அந்த பத்மமாக தாமரை மாதிரி நம்மளோட கால்கள் இருக்கும். நம்ம உடம்பே பிரமிடாக மாறிடும். அந்த காலத்துலலாம் நம்ம முன்னோர்கள் எங்கே வசித்தாங்க? குடிசையில் வசித்தாங்க. கரெக்டுங்களா? குடிசை வீடு எப்படி இருக்கும்? இந்த கேரளா ஸ்டைலில் இப்படி இருக்கும் இல்லையா? பிரமிடு, அந்த பிரமிடு வடிவில் தான் குடிசை வீடுகள் இருக்கும். அங்கே வாழ்ந்தவங்களாம் எவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாங்க. குடிசை வீட்டில் தான் அவங்களோட உணவு சாப்பிட்றது, அவங்க உறங்குறது, வீட்டில் அவங்க இருக்கிற நேரம் அந்த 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 குடிசை வீடு இப்படி இருக்கும் இல்லையா? இப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பை தான் பிரமிடுன்னு சொல்கிறோம். அது வந்து நமக்கு எப்படி இந்த வான் காந்த ஆற்றலை இந்த நமக்கு இழுத்து கொடுக்கும், இந்த காந்த ஆற்றலை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அப்போ நம்ம பத்மாசனத்தில் உட்காந்து இது மாதிரி சமணம் போட்டு தவம் பண்ணும்போது நமக்கு அது எவ்வளோ மேன்மை கொடுக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, நம்ம இது மாதிரி வந்து ஒட்டு வீடு, நான் வந்து மாடி வீட்டில் தான் வசிப்பேன், ஒட்டு வீடு ஸ்டைலாக இருக்கும், இந்த மாதிரி ஒட்டுற வீடு. இப்போ கேரளா ஸ்டைல், கேரளாவில் பார்த்தீங்கன்னா அந்த ஓ ஓடு கூட இந்த மாதிரி மேய்ஞ்சிருப்பாங்க. அது வந்து பிரபஞ்ச ஆற்றலை வாங்குறது. அப்போ பிரமிடுங்கிற அந்த அந்த பேருக்குள்ளேயே அவ்வளோ ரகசியத்தை இந்த மகான் பத்ரிஜி ஐயா அவர்கள் வச்சுருக்காங்க, ஆஷான். அந்த மாதிரி ஒரு இடத்துல உட்காந்து தவம் பண்ணுறது மிகவும் சிறப்பு. இந்த மாதிரி நம்ம இப்படி இப்படி இருக்க இடத்துலலாம் நம்ம வசிக்கிறது வந்து நமக்கு நல்லதில்லை. தவம் பண்ணும்போது நம்ம சமணம் போட்டு உட்காந்துக்கிறது மிக சிறப்பு. அதுவே நம்மளே மானிட ஆக்கையே சிவலிங்க வடிவம், நமக்குள்ளே தான் இறைவன் இருக்கார். நம்ம ஏன் வந்து ஆன்மீகத்துக்கு வரணும், ஆன்மீகம்னா என்ன அப்படின்லாம் உங்கள் கேள்விக்கு இருக்கும். ஆன்மீகத்துக்கு வரத்துக்கு ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் என்ன? உயிர் கொலையை நிறுத்தினாதான் ஆன்மீகத்துக்குள்ளே கால் வைக்க முடியும். அப்போ மட்டும்தான் அருள் காரியப்படும். அதுக்கு முன்னாடி எந்த உபதேசம் பண்ணாலும் அவர்களுக்கு ஏறாது. நான் ஏன் உயிர் கொலை பண்ணுறவங்களுக்கு உபதேசம் பண்ண மாட்டேன் அப்படின்னா, என்னோட குரு வள்ளல் பெருமான் தன் மீது ஆணையிட்டு சொல்கிறாரு, புலை கொலை, அவர் ரெண்டு விஷயம் சொல்றாரு. புலை கொலை பண்றவங்களுக்கு நீ பசிதவித்தார் மாத்திரம் புரிக, வேற எந்த காரியம் அவர்களுக்கு உபதேசம் நல்லது சொல்றேன்னா அங்க காரியப்படாது, அங்க இருள் நிலை, காரியமே படாது. அவங்க சாப்பிட்றதுக்கு பல விஷயங்களை எடுத்து வைப்பாங்க. நான் அதை சாப்பிட்டாதான் நல்லா இருப்பேன், நான் இதை சாப்பிட்டாதான் நல்லா இருப்பேன், நான் நான்வெஜ் சாப்பிடலன்னா எனக்கு சத்தே இல்லை. நானும் அவர்களை நல்வழிக்கு கொண்டு வரதுக்கு யானை வந்து வெஜிடேரியன், அதுட்ட இல்லாத பலமா, ஒட்டகச்சிவிங்கி வெஜிடேரியன், மான் வெஜிடேரியன், குதிரை வெஜிடேரியன், இதெல்லாம் பலமா இல்லையா? இப்படிலாம் கே ஆனால் அவர்கள்ட்ட எந்த காரியமும் நடக்காது. தான் வந்து தன்னோட அந்த நான்வெஜ்ஜுங்கிற அந்த மோகம், அந்த பிரியாணின்ற எவன் கண்டுபிடிச்சானே தெரியல. இந்த பிரியாணின்ற ஒரு உணவை யார் தான் கண்டுபிடிச்சானே தெரியல, அதால தான் தேடிக்கிட்டே இருக்கு. அப்படி ஒரு மோகம் நம்மளை ஆட்டி படைக்குது. திருவள்ளுவர் பெருந்தகை வந்து எவ்வளவோ குறள் நமக்காக கொடுத்துருக்கார், நம்ம வாழ்கிறதுக்கு அற்புதமான குறள்களை கொடுத்துருக்கார். அவர் வந்து சொல்கிறாரு, அவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்குறாரு, நான் இந்த உலகத்தில் ஒரே ஒரு நல்லது மட்டும் எனக்கு சொல்லுங்கள். திருவள்ளுவர்கிட்ட கேட்குறாங்க, ஒரே ஒரு நல்லது எனக்கு சொல்லுங்கள், நான் அதை வச்சுட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்துடுறேன். எவ்வளவோ ந நற்பண்புகள் இருக்கு இல்லையா, ஆனால் ஒரு மனிதன் தான் மனிதனாக வாழ்கிறதுக்கு எனக்கு ஒரு நல்லது சொல்லுங்கள் அப்படின்னும் போது வள்ளுவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, ஒன்றாக நல்லது கொல்லாமை. இந்த குறள் நல்லா கவனிங்க, இது முந்நூற்றி இருபத்தி மூணாவது குறள். ஒன்றாக நல்லது கொல்லாமை. சரி, கொல் இந்த உலகத்திலே ஒரே ஒரு நல்லது சொல்லுங்க அப்படின்னா கொல்லாத, எந்த உயிரையும் கொல்லாத அப்படிங்கிறார். மற்ற அதன் பின்சார பொய்யாமை நின்று, ரெண்டாவது நல்லது வந்து பொய் சொல்லாத அப்படிங்கிறாரு. அப்போ தலையாய அவர் எடுத்து என்ன சொல்றாரு, கொல்லாமை. ஏன் இந்த மகன் வந்து கொல்லாமை புலால் உண்ணாமைன்னு ரெண்டு அதிகாரத்தை எதுக்கு வச்சிருக்காரு? நம்ம படிக்கணும் தானே வச்சிருக்காரு. எல்லா சித்தர்களும் எல்லா ஞானிகளும் பிற உயிருக்கு நம்ம தீங்கு செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. அதுலேயும் வள்ளல் பெருமான், நம்ம வடலூர் ராமலிங்க சாமி என்று அழைக்கக்கூடிய வள்ளலார் எவ்வளோ சிறப்பாக பிற உயிர்களுக்கு தயவு காட்டுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அறவினை யாதெனின் கொல்லாமை. அறம்னா என்ன தெரியுங்களாங்க? எந்த உயிரையும் கொல்லாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் அரண். நான் சொல்லலை, திருவள்ளுவர் சொல்லல. அறவினை யாதெனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாம் தரும். அப்படி உயிரை கொன்று தன் ஊன் பெருக்கத்திற்கு தான் பிரிதோர் ஊன் உண்மையின் எங்கனம் ஆகும் அருள். எங்கேயாவது அருள் காரியப்படுமா? ஒரு ஒரு உயிராக கொல்றாங்க, ஆடு மாடு கோழி மீன் எல்லாத்தையும் கொன்று சாப்பிட்டுட்டு, எல்லாமே இறைவனால் படைக்கப்பட்ட பொருள் தானே, எல்லாமே ஆன்ம நேயன்ற தரத்தில் ஒன்று தானே. நல்லா யோசிச்சு பாருங்க, அதுங்களுக்கு அந்த வலி இருக்குமா இருக்காதா? ஒரு ஆடை துள்ள துடிக்க கொல்றாங்க, அது நம்மளை விட ஓரறிவு தான் கம்மி. அதை கொல்லும்போது அதற்கு அந்த வலி வாதனை வேதனை இருக்குமா இருக்காதா? கண்டிப்பாக இருக்கும். ஆடை கொல்லும்போது போய் பாருங்கள், பார்த்தோம்னா அந்த இடத்துல நிற்கவே முடியாது, நமக்கு அவ்வளோ பயம் வரும்.
இது எங்கே போனாலும் இந்த கொல்லாமையே என் பிரச்சாரமாக இருக்குது. அதனால் தெரிஞ்சு இந்த அம்மா இப்படி ஒரு டாபிக் எனக்கு கொடுத்துட்டாங்க. நான் ஆன்மீகத்தில் எவ்வளோ டாபிக்லாம் பேசுவேன், இன்றைக்கி வந்து சைவ உணவு அப்படின்ட்டாங்க. சைவம்னா என்ன அப்படின்னா சிவனோட சம்பந்தமுடையதுன்னு அர்த்தம். சைவம், what is சைவம் அப்படின்னா சிவ சம்பந்தமுடையது. அப்போ சிவபெருமானாகிய நம்மளை படைத்த கடவுள் எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் நின்று இயங்கி கொண்டிருக்கார். ஒரு உடம்புக்குள்ள உயிர் இருக்குன்னா அங்கே கடவுள் காரியப்பாடு இருந்து கொண்டே இருக்குது. உயிர் இருக்கிற வரைக்கும் கடவுள் காரியப்பாடு இருந்து கொண்டே இருக்குது. அப்போ நம்மளோட பசிக்காக இன்னொரு உயிரை கொன்று சாப்பிடும்போது அது அற செயல் ஆகுமா? அதனால் பழி வராதா? பாவம் வராதா? இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம உடம்பு வளர்த்து கடைசியில் நம்ம ஐசியூவில் படுக்கும்போது கடவுள் நம்மளை ஐசியூன்னு பார்த்துட்ருப்பாரு. நீ எத்தனை ஆட்டை சாப்பிட்ட, எத்தனை கோழியை சாப்பிட்ட, எவ்வளோ உயிர்களை கொன்ன, அப்புறம் வந்து நான் எந்த உயிருக்கும் எந்த பாவமே செய்யலையே, எனக்கு வந்து காலை எடுத்துட்டாங்களேன்னு சொன்னால் கடவுள் ஏதாவது உதவி செய்வாரா? செய்ய மாட்டார். ஏன்னா நம்ம அவ்வளோ பாவத்தை வினையை நம்ம தேடி இருக்கோம். மாணிக்க வாசகரும் திருவாசகத்தில் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லான் என்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமானே, மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுட்டேன் அப்படிங்கிறார். எத்தனையோ பிறவி கிடைத்து அரிது அரிது மானிட தேகம் கிடைத்தல் அரிதுன்னு இந்த மானிட பிறவிக்கு வந்துட்டோம். இப்போ இந்த மானிட பிறவிக்கு வந்துட்டு அங்கே வந்து சிங்கம் வந்து மானை சாப்பிடுதே, நான் ஏன் சாப்பிடக்கூடாது? இது கேள்வியே சிறுபிள்ளைத்தனமா இல்லையா? நீ சிங்கமா? நீ மனிதன் தானே, நீ ஏன் ட்ரெஸ் போட்டிருக்க, நீ ஏன் வீடு கட்டி வசிக்கிற? நல்லா பாருங்க, இந்த மனிதன் ஆறு அறிவை வச்சுக்கிட்டு இவன் பண்ணுற சேட்டையெல்லாம் வேறு எந்த அனிமலும் பண்ணாது. அது வந்து காட்டு ஒழுக்கம், அதுக்கு அருளாகின இறைவன் பார்த்துக்குவார். ஏன் அந்த காட்டில் அந்த ஒழுக்கம் வழங்குது தெரியுங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு மாடு நடு ரோட்டில் நடக்கும்போது சாணம் போட்டுகிட்டே போகும், யூரின் பேஞ்சிட்டே போகும். அது எங்கே வேணாலும் நின்று சாப்பிடும். நீங்கள் எங்கே வேணாலும் நின்று சாப்பிடுவீங்களா? நடு ரோட்டில் நம்ம சாணம் போட்டே போனால் நமக்கு பேர் என்னங்க? பித்துன்னு வாங்க. ஐயோ பாவம், உணர்வே அற்ற மனிதன், தனக்கு யூரின் வர்றது மழை வர்றது கூட தெரியாத பித்து பிடிச்ச மனிதன் தானே சொல்லுவாங்க, சுய அறிவுள்ள மனிதன் சொல்லுவாங்களா? அப்புறம் எதுக்கு காட்டில் இருக்க விலங்குகளோடலாம் போய் தன்னை ஒப்பிட்டு இந்த காட்டு விலங்கு அப்படி செய்யுது, அது இப்படி செய்யுது, இப்படிலாம் எதுக்கு நம்ம கேட்குறோம்? பல் பழமையான நூலாகிய தொல்காப்பியத்தில் ஒரு வரி சொல்கிறாங்க, உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே. ஒரே விஷயந்தான், உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே. அப்படின்னா என்ன? நிலத்தில் விளையக்கூடியவையும் நீரும் தான் உணவு.
கடவுள் வந்து எங்கேயாவது இன்னொரு உயிரை அடித்து கொன்று சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடாட்டி இந்த எக்கோசிஸ்டமே பாதிக்கப்படும், நீங்கள்லாம் சாப்பிடாட்டி இது பெல் பல்கி பெருகிறோம், இது என்னென்னமோ சொல்கிறாங்க என்கிட்ட. மீனவர்களோட வாழ்வாதாரம் போயிடும், ஆடு வளர்க்குறவங்க என்ன ஆவாங்க, நீ அவங்களுக்கெல்லாம் நீ பரிதாபப்பட வேணாம்ப்பா, உன் கண்ணு மாடி உன்னை விட ஒரு ஒரு அறிவு குறைந்த ஐந்து அறிவு, அந்த அதோட வாதனை வேதனை உனக்கு தெரியலையா? நான் வந்து இங்கே நுழையும் போது ஒருத்தவங்க ஆன்மநேய ஒருமைப்பாடு பற்றி பேசினாங்க. இதை முழுமையாக பேசின ஒரு மகான் குரு வள்ளல் பெருமான். அவர் தான் சிவபெருமானுக்கு மூணு மை வச்சாருங்க. மூணே மூணு மை மை வச்சார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே வந்து அவர் மடியில் உட்காந்துட்டார். அந்த மூணு மை என்ன தெரியுங்களா? அந்த ரகசியமான மையை உங்களுக்கு நானும் தரட்டுமா? நீங்களும் அந்த மையை யூஸ் பண்ணீங்கன்னா கடவுள் வந்து உங்கள் மடியில் இல்லை, உங்கள் உள்ளத்துலேயே வந்து உட்காந்துக்குவார். மூணே மை தான் வள்ளலார் அருட்பெருஞ்சோதி அடையிறதுக்கு காரணம் மூணே மூணு மை வச்சுருந்தார். அவர் என்னங்க மை வைக்கிறதுக்கு ஒரு வித்தை காட்டுறவரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன மை அப்படின்னா, ஃபஸ்ட்டு கொல்லாமை. கொல்லாமை என்ற ஒரு மையை வள்ளல் பெருமான் கையில் எடுத்துக்கொண்டார். எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, எந்த உயிரையும் கொல்லக்கூடாதுன்னு கூப்பாடு போட்டு சொன்னார். ரெண்டாவது புலால் உண்ணாமை. புலால் புலால்னா என்னங்க? கொலை புலை. வள்ளலார் இந்த வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்றார். கொலை என்றால் ஓர் உயிரையும் அதனோட உடம்பையும் பிரிக்கிறது. கொலை என்பது ஒரு உயிரையும் அதோட உடலையும் பிரிக்கிறதுக்கு நம்ம ருத்ரன் கிடையாது. நம்மளால் ஒரு பள்ளியை கூட படைக்க முடியாது, ஒரு ஒரு புல் பூண்டை கூட நம்மளால் முளைக்க வைக்க முடியாது. முடியுமா? நான் வந்து ஒரு எறும்பை சிருஷ்டி பண்ணுகிறேன், முடியுமா? எதையுமே பண்ண முடியாது. அப்போ கொல்றதுக்கு அதிகாரம் யார் கொடுத்தா? விஷ்ணுவோட தொழிலாகிய காப்பாற்ற தொழிலை கையில் எடுக்காத நாம் ஒரு உயிரை கொல்றதுக்கு நமக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? நம்மளால் ஒரு எறும்பை ஒரு ஒரு சிருஷ்டி பண்ண முடியுமா? எதையுமே பண்ண முடியாது. இறைவன் பண்ணணும். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்மளால் எதையுமே சிருஷ்டி பண்ண முடியலன்னு இந்த அம்மா சொல்லுதே, நான் தானே என் பிள்ளைங்களை பெற்றேன். யாருக்காவது இந்த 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 இங்கே உட்காந்துருக்கவங்களுக்கு சந்தேகம் இருக்கா? நம்மளால் எதையுமே சிருஷ்டி பண்ண முடியலன்னு இந்த அம்மா சொல்லிட்டாங்க, எறும்பை கூட உற்பத்தி பண்ண முடியல, நான் நாலு குள்ள குழந்தைய பெற்றிருக்கேனே, அப்படி யாருக்காவது ஐயா இருக்கா? கை தூக்குங்க. அந்த விளைவு உங்கள் கையில் இல்லை. செயல் செய்கிற எல்லாரும் பத்து மாதம் பிள்ளையோட வெளில வரீங்களா? இறைவன் போடணுங்க. ஆன்மா உடம்புக்குள்ளே வந்து ஒரு சிருஷ்டி நடக்குதுன்னா இறைவன் பிச்சை போடணும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆண் பெண் சேர்ந்துட்டோம் பத்து மாதத்தில் குழந்தை வரும் அப்படிலாம் கிடையாது. போய் பாருங்கள், எல்லா மகப்பேறு மருத்துவமனையிலையும் பத்து வருஷம் ஆச்சுங்க கல்யாணம் ஆகி குழந்தையே இல்லைங்க, எட்டு வருஷம் ஆச்சுங்க குழந்தையே இல்லைங்க, பன்னெண்டு வருஷம் ஆச்சுங்க ஒத்த பிள்ளை இல்லைங்க. விளைவு உங்கள் கையில் இல்லை, இறைவன் கொடுக்கறதான் விளைவு. செயல் நீங்கள் செய்கிறீங்க, விளைவு உங்கள் கையில் இல்லை. நான் சொல்லிட்டேன், எறும்பை கூட நம்மளால் உற்பத்தி பண்ண முடியாதுன்னு. அதனால் நீங்கள் வந்து நமக்கு ரெண்டு குழந்தைய உற்பத்தி பண்ணியிருக்கோமே, இது நம்ம சாதனைன்னு நினைக்கக்கூடாது. இறைவன் அனுகிரகம் கொடுத்து நம்ம கர்மாவுக்கு ஏற்ப தான் அந்த ஆன்மாவை வந்து இறக்குறாரு. இதெல்லாம் சிவ ரகசியம். கொல்லா நெறிய கடைபிடித்து கொண்டிருக்க மக்கள்கிட்ட மட்டும்தான் நான் சில விஷயங்கள், ரகசியமான விஷயங்களை ஒன் டு ஒன்னாக உபதேசமாக சொல்லுவேன். கொல்லாநேரில் இருக்கவங்களுக்கு நான் எந்த உபதேசமும் பண்ண மாட்டேன். ஏன்னா அங்கே இருள், முழுமையான இருள் காரியப்பட்டிருக்கும் போது நம்ம எது சொன்னாலும் அவங்களோட பழக்க தோசை விளக்கத்தை கேட்டுருவாங்க, பழக்கத்தை விழ முடியாது. மனிதர்களில் நாலு கேட்டகரி இருக்காங்க. சுத்தமான இருள் நிலை, அவங்க நம்ம தவறே செய்கிறோன்னு அவங்களுக்கு தெரியாது. ஒருத்தர் டாஸ்மாக் போயிட்டே இருப்பான், நீங்கள் போய் என்னப்பா இப்படி சாயந்தரம் ஆனால் டாஸ்மார்க் போறியே, உன்னோட குடும்பம் வந்து நீ சம்பாதிக்கிற பணம்லாம் டாஸ்மார்க்கில் கொடுத்துறியே, உன் குடும்பம் இப்படி நிர்கதி ஆயிருமே அப்படின்னு நீங்கள் ஒரு மணி நேரம் அட்வைஸ் பண்ணீங்கன்னா அவன் ஆறு மணி ஆனால் டாஸ்மார்க் போயிடுவான். அப்போ நீங்கள் ஒரு மணி நேரம் பண்ண உபதேசம் எங்கே போயிடுச்சு? அவன் சுத்த இருள் நிலையில் இருப்பான். தான் என்ன தவறு செய்கிறத அவனோட உணர முடியாது. அது ஒரு ரொம்ப அறிவற்ற ஒரு நிலை. தேகம் மட்டும்தான் மனித தேகத்தில் இருக்கும். மருள் நிலை, மருள் நிலை எப்படி இருக்குன்னா, ஒரு விதமான மயக்கத்திலே இருப்பாங்க. தான் செய்கிறது தப்புன்னு தெரியும், பழக்கத்தை விழ முடியாது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாங்க, ஆடு கொன்னா பாவம் தான். அங்கே பிரியாணி போடுறாங்க, அந்த வாசம் கம கமன்னு என்னை இழுக்குது. என்ன ஆடு அது ஆடை கொன்னாவாது பாவம் அது. என்ன சொல்கிறாங்க? கொன்றால் பாவம், சொல்லுங்க சத்தமா, கொன்றால் பாவம் தின்றால் போச்சு. இப்படி ஒரு பழமொழியை வேற சொல்லி வச்சிருக்காங்க. இதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுங்களா?